எட்டாம் வீட்டை பார்க்கக்கூடிய குரு பகவானால மிகப்பெரிய அளவுல வெளிநாட்டு பயணங்கள், இல்லை வந்து திடீர் அதிர்ஷ்டம், பெரிய அளவுல பணவரவு திடீர்னு ஏற்படக்கூடியது, இதெல்லாம் குரு பகவானுடைய ஐந்தாம் பார்வையால கண்டிப்பா நடக்கும். அதுக்கு அடுத்தபடியாக குரு பகவான் தன்னுடைய ஏழாம் பார்வையால மேஷராசியுடைய பத்தாம் வீட்டை பார்ப்பார். பத்தாம் வீடு குரு பார்வை பெறும் பொழுது ஜீவனஸ்தானம்னு சொல்றோம். பத்து அதாவது தொழில்னு சொல்றோம். இந்த பத்தாம் வீடு கர்மம்னு சொல்றோம். இந்த பத்தாம் வீடு குரு பார்வை பெறுவதனால் மிகப்பெரிய அளவுல தொழிலில் முன்னேற்றங்கள், especially I T sector, banking sector, இந்த மாதிரி இண்டஸ்ட்ரீஸ்ல வேலை செய்யக்கூடிய, அதாவது எஜுகேஷன் செக்டர், இதுல வேலை செய்யக்கூடிய மேஷராசி என்பவர்களுக்கு மிகப்பெரிய அளவுல முன்னேற்றங்கள் நடக்கும். அதாவது தொழிலில் வந்து ப்ரமோஷன். சரி, இது மட்டுமா அப்படின்னா உங்களுடைய அந்தஸ்துன்னு சொல்லக்கூடியது, அதாவது சமுதாயத்துல பணம் பெயர் பேரெல்லாம் இருந்தா கூட ஒரு மரியாதை, ஒரு செல்வாக்கு ரொம்ப முக்கியம். அப்போ அது வந்து இந்த குரு பார்வையினால மேஷராசி என்பவர்களுக்கு இந்த ஐம்பது நாள் அக்டோபர் எயிட்டீன்லேருந்து நவம்பர் தேர்ட் வரைக்கும் நடக்கும்.